தேர்தலுக்கு பிறகு அதிமுக அமமுக இணைந்து விடுமா? டிடிவி தினகரன் ஆருடம். ஒரு வழியா அதிமுக எனக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாடிட்டு வந்த தினகரன் இனி அப்படி பேச முடியாத சூழலுக்கு வந்துருச்சு. தினகரனுடைய யுத்தம் முடிஞ்சிடுச்சா? அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை தொடங்கி நடத்தினாரு. ஆனா அந்த கட்சியை தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யல. பதிவு செஞ்சுட்டா அதிமுகவுக்கு உரிமை கோரி வழக்கு நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் காரணமா இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கேட்டு அவர் வழக்கு தொடர்ந்தாரு. கோர்ட்டு மறுத்துருச்சு. குக்கர் சின்னத்துல நின்று டிடிவி தினகரன் வெற்றி பெற்றாரு. இரட்டை இலைக்கு பதிலா குக்கரை சின்னமாக்கிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் மீது வழக்கும் தொடர்ந்தாங்க. அந்த மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. அடுத்து உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீடு செஞ்சாரு. அமமுகன்னு தனி குழுவா இருக்கிறோம், எங்க வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளுக்கு பொது சின்னம் வழங்கணும்னு டிடிவி தினகரன் கேட்டிருந்தாரு. அமமுக பதிவு செய்யப்படாத அமைப்பு, பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு தான் பொது சின்னம் ஒதுக்க முடியும். குக்கர் கேட்குறாங்க, அதை தர முடியாது. மேகாலயாவில் ஒரு கட்சி குக்கர் சின்னம் கேட்டிருக்கு, அது பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கிறதுனால அதுக்கு தான் குக்கர் சின்னத்தை தர முடியும்னு தேர்தல் ஆணையம் கோர்ட்டில் தெரிவிச்சிருக்கு. இதை ஏற்றுக்கிட்ட நீதிபதிங்க, ஆனாலும் சின்னங்கிறது தேர்தல் வெற்றிக்கு முக்கியமானது, அதனால அமமுக வேட்பாளர்களுக்கு ஒரு பொது சின்னம் வழங்க பரிசீலனை செய்யுங்கன்னு ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அப்புறம் பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு தான் பொது சின்னம் ஒதுக்கப்படணுங்கிற விதிகள் தெளிவாக இருக்கும்போது அமமுகவை கட்சியா ஏன் பதிவு செய்யல அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. நீதிமன்றம் உத்தரவிட்டா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே ஆணையத்தில் பதிவு செய்யறோம்னு சொன்னாரு தினகரன் வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி. உடனே குறுக்கிட்ட ஆணைய வழக்கறிஞர், கட்சியை இன்னைக்கு பதிவு செஞ்சு நாளைக்கே சின்னம் கொடுக்க முடியாது, பதிவு செஞ்ச முப்பது நாட்களுக்கு அப்புறம்தான் சின்னம் குறித்து முடிவெடுக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நீதிபதிங்க சீக்கிரம் பதிவு செய்யுங்கன்னு சொல்ல செஞ்சிடறோன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்காங்க தினகரன் வழக்கறிஞர். இதை ஏத்துக்கிட்ட நீதிபதிங்க ஆறு மாசத்துக்குள்ள அமமுகவை தேர்தல் ஆணையத்துல முறைப்படி பதிவு செய்யணும்னு வலியுறுத்தியிருக்காங்க. பொது சின்னம் கிடைக்குங்கிறதுல அமமுகவுக்கு சந்தோஷம்தான். பொது சின்னம் கிடைக்குங்கிறதுல அமமுகவுக்கு உண்மையாவே சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நாங்க தான் அதிமுகங்கிற உரிமையை இனிமேலு கொண்டாட முடியாது. கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய தினகரன், இதைத்தான் நீண்ட காலமா சொல்லிட்டு வர்றேன், அதிமுகவை நாமையே வெட்டியா தூக்கி சுமக்கணும், இனிமே அந்த பிரச்சனை இல்லை, நமக்கான கட்சியை முழுமையான கட்சியாக்கி சிறப்பாக நடத்தலாம்னு சொல்லியிருக்காரு டிடிவி. ரெண்டு கட்சிகளையும் இணைக்க வேண்டிய சூழலும் ஏற்படலாம். தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு அப்படி ஒரு பரிதாபம் உருவாகும், நம்மிடம்தான் அவங்க வர வேணும். இணைந்த பின்னால பொதுக்குழுவை கூட்டி விவாதிச்சு பெரும்பாலான உறுப்பினர்கள் அதிமுக என்ற பெயரில் இயங்க முடிவெடுத்தா அதுக்கேற்ப செஞ்சிடலான்னு டிடிவி தினகரன் நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காராம். டிடிவி தினகரன் நினைக்கிறது நடக்குமாங்கிறத தேர்தல் முடிவு தான் சொல்லணும். இப்போதைக்கு தினகரன் தொல்லை இனி இல்லைன்னு அதிமுகவினர் உற்சாகமா இந்த தேர்தலில் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்களாம். ஆக இந்த தேர்தல் முடிவடைந்தா பல்வேறு கட்சிகளினுடைய நிலைமை என்னங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வரும்.